ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் சொந்தங்களே.
நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்க. ஒரு சில சொந்தங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கல்ல, பேசிக்கிட்டே இருக்கீங்க, எப்ப ரெடி பண்ண போறீங்கன்னு. ரெடி பண்ணியாச்சு சொந்தங்களே. இன்னையில இருந்தே நீங்க ஆர்டர் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஆர்டர் பண்ணி ரெண்டு நாளைக்கு அப்புறம் வந்து நான் உங்களுக்கு கொரியர் பண்ணுவேன். ஏன் இந்த ரெண்டு நாள் கேட்குறேன்னா வந்து இப்போ நம்மளுக்கு ஒரு சில கருவாடுகள் தான் ரெடி ஆகிருக்கு. இன்னும் ரெண்டு ஒரு நாளைக்குள்ள வந்து மீதி இருக்கக்கூடிய கருவாடுகளும் ரெடி ஆயிரும். நம்ம என்னென்ன கருவாடுகள் விற்பனை செய்ய போறோமோ அந்த கருவாடை மட்டும்தான் நீங்க கான்டாக்ட் பண்ணக்கூடிய நம்பர்கள்லாம் நாங்கள் ஆர்டர் பண்ணி வச்சிருப்போம். உங்களுக்கு தேவையான கருவாடை நீங்க ஆர்டர் பண்ணும்போது மீதி இருக்கக்கூடிய கருவாடுகளை நம்ம வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு நாங்கள் கொரியர் போட ஆரம்பிச்சிருவேன். இதுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், எதுக்கு நான் ரெண்டு நாள் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வந்து நம்ம முதல் முதலா வந்து கொரியர் போடும்போது வந்து ஒரு பல்கா போட்டாதான் அங்க நமக்கான ஒரு மரியாதை கிடைக்கும். ஒரு சில விஷயங்கள்ல நம்மளுக்கு சரி பண்ணி தருவாங்க. அதனாலதான் இந்த ரெண்டு நாள் கேட்கிறேன். ஆஹ் யாரும் வருத்தப்படாதீங்க, நீங்க ஆர்டர் பண்ணுங்க. ரெண்டு நாளைக்குள்ள உங்களுக்கு நான் கொரியர் போட்டுருவேன். இப்போ நம்மளுக்கு ரெடியான கருவாடு மட்டும் என்ன வந்திருக்குன்னா நெத்திலி கருவாடு, பால் நெத்திலி கருவாடு, ஒரு சில பேர் கோவா நெத்திலின்னு சொல்லுவாங்க. அப்படி பெரிய நெத்திலி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இங்கிட்டு ஊளி மீன் வந்து ஊளி மீன்ல கருவாடு ரெடி பண்ணியிருக்கோம், காரா கருவாடு ரெடி பண்ணியிருக்கோம், திருக்க கருவாடு ரெடி பண்ணியிருக்கோம்.
பாரா மீன், திருக்க கருவாடு.
இன்னும் ஒரு சில கருவாடுகள் வரணும். அதே மாதிரி இந்த நெத்திலி கருவாடுல வந்து ஒரு சில பேர் வந்து உப்பு உள்ள நெத்திலி கேட்கறாங்க, ஒரு சில பேர் உப்பு இல்லாத நெத்திலி கேட்கறாங்க. அதனால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து உப்பு உள்ள நெத்திலி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம், உப்பு இல்லாத நெத்திலி ரெடி பண்ணியிருக்கோம். நீங்க நெத்திலி ஆர்டர் பண்ணும்போது மட்டும் உப்பு உள்ள நெத்திலி வேணும், உப்பு இல்லாத நெத்திலி வேணும் அப்படின்னு சொல்றத அதுல நீங்க சொல்லிருங்க சொந்தங்களே. இந்த நம்பர்லயே நான் கொடுக்கக்கூடிய அந்த நம்பர்லயே எல்லா தகவலும் நாங்க கொடுத்துருக்கோம். ஆனா நான் கொடுத்த உடனே வந்து என்கிட்ட கருவாடு வாங்க ஆசைப்படக்கூடியவங்க வேகமா போய் அந்த கான்டாக்டுக்குள்ள நுழைவீங்க. அந்த கான்டாக்டுக்குள்ள நுழையும் போது வந்து இந்த கருவாடுக்கான விலைகள் எல்லாத்தையுமே நாங்க தீர்மானம் செஞ்சிருப்போம். ஒரு சில பேருக்கு வந்து நம்ம குறைவா கருவாடு கொடுத்தாலும் வந்து குறை சொல்றவங்க குறை சொல்லத்தான் செய்வாங்க, வாங்குறவங்க வாங்க தான் செய்வாங்க. நம்ம அதிகமான விலைக்கு கருவாடு கொடுத்தாலும் வாங்குறவங்க வாங்க தான் செய்வாங்க, குறை சொல்றவங்க குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதே நல்ல ஒரு குவாலிட்டியில நம்ம கருவாடு கொடுத்தாலும் வாங்குறவங்க வாங்க தான் செய்வாங்க, குறை சொல்றவங்க குறை தான் செய்வாங்க. இப்படி சோசியல் மீடியால ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு. நீங்க முதல் முதலா என்னுடைய சேனல்ல போய் நீங்க கருவாடு வாங்கும் போது வந்து நான் சொல்லக்கூடிய தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வாங்கும் போது வந்து அந்த விலையெல்லாம் உங்களுக்கு பெருசா தெரியாதுங்க. நீங்க வந்து வாங்குறதுக்கும் நீங்க உட்கார்ந்த இடத்துல கொரியர் பண்ணி ஆர்டர் பண்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க விலைய பாத்தீங்கன்னா அது பெரிய விஷயமாவே தெரியாது. என்ன சுனி, உண்மைதானே?
ஆமா.
இப்போ ஒரு மீன் வந்து கருவாடு ஆகுறதுக்கு வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகாதுங்க, மூணு நாள் ஆகும். ஆனா மூணு நாள் ஆனாலும் அந்த கருவாடு கருவாடு வந்து மூணாவது நாள் வித்துருமான்னு கேட்டீங்கன்னா, கருவாடை பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல, வச்சு விற்பனை செய்யக்கூடிய பொருள் தான். எல்லாருமே மொத்தமா வாங்க மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமா வாங்குவாங்க. கருவாடை பொறுத்த வரைய இருக்க இருக்க வெயிட் சாட் ஆகிக்கிட்டே தான் இருக்குங்க, விலை வெயிட் குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு தகுந்தவாறு தான் நம்ம சேல்ஸ் பண்ண ஆரம்பிக்கணும். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து இப்போ வந்து வாங்குறீங்கன்னா நாங்க இந்த மீனை கருவாடை மாத்தும் போது எங்களுடைய உழைப்பும் அந்த மீனுக்கான காசையும் தான் வச்சு உங்கள்கிட்ட வாங்குவோம். ஆனா இதே நீங்க கொரியர்ல ஆர்டர் பண்ணும்போது வந்து நீங்க வெளியிடங்கள்ல இருந்தெல்லாம் ஆர்டர் பண்ணுவீங்க. உங்களுக்கு நாங்க பேக்கிங் தரமா கொடுத்தாதான் நாங்க அனுப்பி வைக்கக்கூடிய பொருளாதாரம் கரெக்டா வந்து சேரும். அதனால அந்த பேக்கிங் தேவையான பொருட்கள் வாங்கணும். அதே மாதிரி கொரியர் ஆபீஸ்ல போடும்போது நீங்க ஒரு கிலோ கருவாடு தான் ஆர்டர் பண்ணுவீங்க. ஆனா நான் ஒரு கிலோ கருவாடுன்னு சொல்லும்போது வந்து ஒரு கிலோவா வரும், ஒன்னு ஐம்பதா வரும், ஒன்னு நூறா வரும். இந்த பேக்கிங் சார்ஜ் எல்லாத்தையும் சேர்த்து எப்படினாலும் ஒன்னு ஐம்பது ஒன்னு நூறுக்குள்ள போட வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் வரும். ஆனா நம்ம ஒரு கிலோ அக்யூரேட்டா கொடுத்தா மட்டும்தான் ஒரு சார்ஜ் வாங்குவாங்க ஒரு கிலோவுக்கு தகுந்தவாறு. ஆனா ஒன்னு ஐம்பதோ ஒன்னு நூறோ கூடிட்டு நினைங்களேன், டபுள் சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதுல வந்து நீ அதிகமா ஆர்டர் கொடுக்கறத வச்சுதான் உனக்கு நாங்க பத்து ரூபா இருபது ரூபா லெஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்க ஆர்டர் பண்ற ஒரு விஷயத்த வச்சுதான் ஆஹ் நம்ம அதுல ஒரு சில விஷயங்களை நம்ம பார்க்க முடியுங்க. இப்படிலாம் ஒரு சில விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதோடைய விலையை பார்க்கும்போது தான் வந்து உங்களுக்கு அந்த விலையை பத்தின ஒரு விஷயம் வந்து தெரியும். திடீர்னு எதையுமே தெரியாம சரி இவங்கள்ட்ட போய் நம்ம கருவாடு வாங்குவோம் அப்படின்னு சொல்லி போய் நீங்க விலையை பார்த்தீங்கன்னா அந்த விலை பெருசா தான் தெரியும். ஆனா மற்றவங்களை விட நான் ஓரளவுக்கு நான் புதுசா பண்றதா இருந்தாலும் ஆஹ் உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு விலையில வச்சுதான் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்க விலையை பார்த்துட்டு கூட நம்ம சேனல்ல வந்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க சொந்தங்களே. இப்போ உங்க எல்லாருக்குமே வந்து நான் சொன்னது புரிஞ்சா புரியலையா அப்படின்னு சொல்றது எனக்கு தெரியல. கண்டிப்பா புரியுறவங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். இன்னொரு ட்ரிப்பு கூட சொல்றேன் சொந்தங்களே. கடற்கரையில போய் நாங்க மீனா ஃபர்ஸ்ட் எடுக்கணும். அந்த மீனை வந்து கழுவி சுத்தம் பண்ணி உப்புல ஊற வைக்கணும். உப்புல ஊற வச்சு மறுநாள் வந்து தான் அந்த மீனை வந்து கழுவி காய போடணும். கழுவி காயிற அன்னைக்கு ஓரளவுக்கு கருவாடாகும். மறுநாள் காய போடும் போதுதான் அது ஒரு முழுமையான கருவாடாகும். இந்த மீனை கருவாடா மாத்தக்கூடிய ப்ராசஸ் வந்து மூணு நாள் நடக்கும். மூணு நாள் நடந்துச்சுனாலும் இந்த கருவாடை வச்சு விற்கிறதுக்கு எப்படியுமே குறைஞ்சது ஒரு வாரம் கணக்குல ஆகும். இந்த ஒரு வாரம் இந்த மீன் கருவாடை ஆனதுல இருந்து வெயிட் சாட் ஆகிட்டே தான் இருக்கும். இப்போ நான் ஒரு வெயிட் போட்டு கொண்டு வந்து வச்சிருப்பேன்ல, நான் ஒரு வெயிட் போட்டு வச்சிருப்பேன். இந்த வெயிட்ல நான் கரெக்டா கொடுத்துருவேனான்னு கேட்டீங்கன்னா அதுவுமே கடினமான ஒரு விஷயம் தான். வெயிட் சாட் அதிகமாவே ஆகும் கருவாட்டு தொழிலை பொறுத்தவரையே. இன்னொரு விஷயம், நீங்க வந்து வாங்கும்போது இந்த மீனா எடுத்து நாங்க கருவாடா மாத்தி எந்த அளவுக்கு நஷ்டம் இல்லாம ஈக்குவல் பண்ணிட்டு அதுல எங்கனால குறிப்பிட்ட ஒரு லாபத்தை வைப்போம். அதோட தான் உங்களுக்கு நாங்க தூக்கி கொடுப்போம். ஆனா நீங்க கொரியர் பண்ணும்போது வந்து நீங்க வெளியூர்ல இருந்து பண்ணுவீங்க, உங்களுக்கு தரமான ஒரு பேக்கிங் பண்ணி மக்கள் அதை கொடுக்கும் போதுதான் நீங்களும் எங்கள்கிட்ட மறுநாள் விருப்பப்பட்டு வாங்குவீங்க. அந்த ஒரு தரத்தோட தான் நாங்க பேக்கிங்கும் கரெக்டா பண்ணணும். அப்ப அந்த பேக்கிங் ஆமா எந்த ஒரு சேதாரம்லாம் போறதுக்காக இப்ப நீங்க ஒரு கிலோ கருவாடு எங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணிருக்கீங்கன்னா உங்களுக்கு தரமான ஒரு பேக்கிங் பண்ணணும்.
எந்த ஒரு சேதாரம் இல்லாம போறதுக்காண்டி.
அப்ப அந்த பேக்கிங் செலவை நீங்க கணக்கெடுத்து பாருங்க. அதை தாண்டி கொரியரையும் நான் சொல்லிட்டேன், ஒரு கிலோவுக்கு வந்து இவ்வளவு சார்ஜ் பண்ணுவாங்க. அதே ஒன்னு ஐம்பது ஒன்னு நூறு ஆயிட்டுனா டவுல் சார்ஜ் பண்ணுவாங்க. இது கொரியர்ல அடிக்கடி போடுறவங்களுக்கு வந்து கண்டிப்பா தெரியும். புதுசா வாங்குறவங்களுக்கு இது தெரிய வாய்ப்பு கிடையாது. இதையும் நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. இப்படி நிறைய விஷயங்கள் அதுக்குள்ள உள்ளக்க சேர்றதுனாலதான் எல்லாத்தையும் நாங்க ஈக்குவல் பண்ணி ஒரு விலையை வச்சிருக்கோம். ஆரம்பத்துல நான் ஒருத்தவங்களுக்கு வந்து நான் பண்ணி கொடுத்தேன் நம்ம சேனல்ல, அது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் அவங்கள்ட்ட இருந்து நம்ம ஒரு சில விஷயங்கள் பார்த்துருக்கோம். இன்னொரு விஷயம் வந்து ஒரு சில பேர் வந்து கொரியர் சார்ஜ் வந்து கொடுத்துருவாங்க, வாய் திறந்து கேட்ட உடனே கொடுத்துருவாங்க. ஒரு சில பேர் வந்து உங்கள்ட்ட வாங்குறதும் இல்லாம கொரியர் சார்ஜுமா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஏளனமாவும் சொல்லுவாங்க. இப்ப நீங்க உட்கார்ந்த இடத்துல ஒரு பொருளாதாரம் வரணும்னா நம்ம அந்த ஒரு விஷயத்தை தானே பண்ணணும். இப்ப நிறைய பேர் இன்னைக்கு ஆன்லைன்ல தான் பர்ச்சேஸ் பண்றாங்க. இப்ப ஆன்லைன்ல பாத்திருக்கீங்கன்னா அவங்க சொன்ன விலையை வா சொன்ன விலையை கொடுத்து வாங்குவீங்க. ஆனா ஒரு கஷ்டப்பட்டு ஆஹ் உருவாக்கக்கூடியவன் வந்து ஒரு விலையை வைக்கும் போது அதை ஆயிரம் பேர் கேள்வி கேட்பீங்க. அது நூ ஆயிரம் பேர் கேள்வி கேட்பீங்க, கேள்வி கேட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க. அதனால ஒண்ணுமே கிடையாது. நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயங்களை கத்துக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரிதான் வியாபாரம்னு வந்துட்டா எதிரியா இருந்தா கூட அவன்கிட்ட பணிஞ்சு போனாதான் அந்த வியாபாரத்தை நம்ம நடத்த முடியும். அந்த ஒரு விஷயத்தோட தான் நான் உள்ளக்க வந்திருக்கேன். நான் உங்களுக்கு கருவாடு செய்ய கருவாடு ரெடி பண்ணி உங்களுக்கு நான் கருவாடு ரெடி பண்ணி அனுப்புறதுக்கு முன்னாடியே எல்லா தகவலையுமே இந்த ஒரு வீடியோ பதிவுல நான் பகிர்ந்திருக்கேன். அந்த கண்ணோட்டத்துல நீங்க விலையை பாருங்க, ஆஹ் தரமா இருக்கும்.
சொந்தங்களே, எப்போ கருவாடு வியாபாரம் பண்ண போறிய பண்ண போறியன்னு கேட்டீங்க. நம்மளுக்குமே கருவாடு ரெடி ஆயிருச்சு. ஒரு சில கருவாடுகள் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. செவ்வாய்க்கிழமை ரெடி ஆயிரும். இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது வந்து நெத்திலி கருவாடு, ஊளி கருவாடு, நம்ம அன்றாட வாங்கக்கூடிய காரா கருவாடு, திருக்க கருவாடு துண்டு எல்லாமே இருக்கு சொந்தங்களே. உங்களை நம்பி தான் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். எங்களுக்கு ஒரு முழு சப்போர்ட்டை கொடுங்க. நீங்கள் வந்து கருவாடு வாங்கலைனாலுமே நம்ம போடுற வீடியோ பதிவாக ஒரு நாலு சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, நெத்திலி கருவாடுல மட்டும் இப்ப நம்ம ரெண்டு வகையா ரெடி பண்ணியிருக்கோம். ஏன்னா பெரும்பாலும் பேர் வந்து உப்பு வச்சுதான் நெத்திலி கருவாடு கேட்கறாங்க. ஒரு சில பேர் தான் உப்பு இல்லாத நெத்திலி கருவாடு கேட்கறாங்க. நெத்திலி கருவாடுடைய ப்ராசஸே வந்து உப்பு இல்லாம ரெடி பண்றதா நெத்திலி கருவாடு. ஆனா இங்க பெரும்பாலும் பேர் வந்து நெத்திலி கருவாடுல உப்பு இருந்தா தான் கேட்கறாங்க. அதனால அவங்களுக்கும் உப்பு உள்ள நெத்திலி கருவாடு ரெடி பண்ணியிருக்கேன், உப்பு இல்லாத நெத்திலி கருவாடு ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான கருவாடை நம்ம சேனல்ல ஆர்டர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க சொந்தங்களே. இன்னையில இருந்தே நான் கொடுக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பரை எடுத்து நீங்க ஆர்டர் பண்ணலாம். ரெண்டு நாளைக்குள்ள உங்க எல்லாத்துக்குமே நான் கொரியர் போட்டுருவேன்.
பார்ப்போம்,
சப்போர்ட் பண்ணுங்க சொந்தங்களே.
சப்போர்ட் பண்ணுங்க சொந்தங்களே.
என்ன தியாமா, வியாபாரம் பண்ண போறோம், முன்னேறிடுவோமா வாழ்க்கையில?
சப்போர்ட் கொடுங்க சொந்தங்களே.
ம்.
சொல்லு சொல்லு.
சப்பாத்தி கொடுங்க நீங்களும்.
நீ எப்படி விப்ப கருவாடை? அப்பா தலையில தூக்கி விடுறேன், போய் வித்துட்டு வந்துருவியா?
வெயிட்டர்.
வெயிட்டா இருக்குமா? அப்ப சின்ன கவர்ல கொண்டு போய் அக்காள் தங்கச்சி வித்துட்டு வரீங்களா?
ம்
ம், வித்துட்டு வரீங்களா?
சூப்பர்டா.
நீ கருவாடு வித்து தர மாட்டியா அப்பாக்கு? வித்து தர மாட்டியா?
உத்தரவிடுறது
அப்ப எப்படி முன்னேறது?
நான் தான் கவலை கொடுங்க.
அக்கா அக்கா கருவாடு வைக்கேன்னு சொல்லு.
ஆமா, நீ தலையில தூக்கிட்டு போயிட்டு அம்மாவுக்கு ஒரு தலையில தூக்கி விட்டுறேன், நீ ஒரு தலையில தூக்கிட்டு போயிட்டு கருவாடு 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 அப்படின்னு சொல்லி இல்லைங்க.
கருவாடுமா கருவாடு கருவாடுமா.
நீ வித்து தருவீல அப்பாவுக்கு? அப்பா கருவாடு வித்து தருவியா? நீ கருவாடு வித்து தந்தாதான் உனக்கு கம்மல் எடுத்து தருவேன் அப்பா.
கம்மலா?
அக்கு கம்மல் வேணுமா வேண்டாமா?
கம்மல் எடுத்துருவா.
எனக்கு
வேண்டாமா?
வேணாம்.
எனக்கும் கம்மல் எனக்கும் சரி.
ம் சரி. ம் போயிட்டு வர சொந்தங்களே.
பாய்.